தலைநகர் டெல்லியில் கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜூனியர் தேசிய குதிரை ஏற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டு பல்வேறு பதக்கங்களை பெற்ற மாணவி ஆசினிக்கு இன்று கோவையில் உள்ள அலெக்சாண்டர் குதிரை ஏற்ற பயிற்சி பள்ளி வளாகத்தில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜூனியர் தேசிய குதிரை ஏற்ற சாம்பியன்ஷிப் போட்டிகள் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை டெல்லியில் நடைபெற்றது. இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் கலந்து கொள்ள கோவை அலெக்சாண்டர் குதிரையேற்ற பயிற்சி பள்ளியை சேர்ந்த பதினோரு வயது மாணவி ஆசினி இந்தி ஜூனியர்ஸ் ஆர்ட்ஸ் சொசைட்டி தமிழ்நாடு மூலம் தேர்வு செய்யப்பட்டு அதன் மூலமாக தேசிய அளவிலான குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொண்டார். அங்கு நடைபெற்ற போட்டிகளில் ஆசினி தனது சிறப்பான திறமைகளை வெளிப்படுத்தி தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கல பதக்கங்களை பெற்று தமிழகத்தின் பெயருக்கு நற்பெயரை பெற்று தந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள அலெக்சாண்டர் குதிரையேற்ற பயிற்சி பள்ளி வளாகத்தில் ஆசினிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதன் மூலமாக செய்தியாளர்களிடம் பேசிய ஆசினி கூறியதாவது: டெல்லியில் அறுபது சென்டிமீட்டர் பிரிவில் வெவ்வேறு குதிரைகளில் போட்டியிட்டு தங்கம், வெள்ளி மற்றும் நான்காவது இடத்தை வென்றதாகவும் எண்பது சென்டிமீட்டர் பிரிவில் மூன்றாவது இடத்தை பிடித்ததாக கூறினார். மேலும் குழு விளையாட்டு பிரிவில் ஷோ ஜம்பிங் பிரிவில் முதலிடம் பிடித்து மொத்தமாக எட்டு தங்க பதக்கங்களை பெற்றதாக தெரிவித்தார். தனது ஆறு வயது முதல் குதிரையேற்ற பயிற்சிகளை பெற்று வருகின்றதாகவும் கடந்த ஆண்டு நடைபெற்ற ஜூனியர் குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டிதான் தனது தேசிய அளவிலான முதல் போட்டி என்றார். தனது தலைமை பயிற்சியாளர் சக்தி பாலாஜி வழிகாட்டுதலின்படி அவர் அளித்த கடுமையான பயிற்சியினை தினமும் செய்தால்தான் ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் பல்வேறு பதக்கங்களை பெற்று தேசிய அளவில் தமிழகத்திற்கு பெருமை சேர்க்க வழிவகுத்துள்ளது என தெரிவித்துள்ளார்.
ஹார்ஸ் எல்லாம் பழகணும் அங்கே போய். அதனால கொஞ்சம் ஏர்லியாக போய் ஹார்ஸ் கூட பாண்ட் பண்ணி, அது கூட ஃபீட் பண்ணி, அது கூட பழகணும். ப்ராக்டிஸ்லேயும் அப்படி தான். இங்கே ஹார்ஸ் கூடயே இருக்கணும், அது கூட பழகணும். அப்படி தான் உங்களுக்கு ஹார்ஸ் எப்படி போகுது, என்ன பண்ணுதுன்னு தெரியும்.
ஸோ உங்கள் ஹார்ஸ் பேர் என்ன?
கூகுள்.
கூகுள். அது என்ன breed? Indian breed?
Warm blood.
Okay. So next என்ன பிளான் உங்களுக்கு? What's your vision next?
International போகணுன்னு.
Okay okay.
இதுதானே national, so I want go international.
Okay. Any Olympic dream அந்த மாதிரி இருக்கா?
ட்ரீம்ஸ் நிறைய இருக்குது. ஒலிம்பிக் ட்ரீம் பண்ணோம், youth Olympics.
Okay. So are you practicing for that?
Yeah.
டெய்லி எவ்வளோ ஹவர்ஸ் ட்ரைன் பண்ணுவீங்க?
ஒன் ஒன் ஹவர் டெய்லியும், six days a week.
What was your biggest challenge அங்க போய் கம்பீட் பண்ணும்போது? நேஷனல் லெவல் எல்லாரும் வராங்கல்ல, ஸோ என்ன சேலஞ்ச், அப்ஸ்டக்கிள் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க, எப்படி ஓவர் கம் பண்ணீங்க?
ரொம்ப ஆப்ஸ்டிகல்ஸ்னு இல்லை. அந்த weather, new climate, new place, அதுதான் ரொம்ப இதாக இருந்துச்சு. அங்கே போய் அந்த ஹார்ஸுக்கு அடாப்ட் ஆகி, எங்களுக்கு அடாப்ட் ஆகி பண்ணணும் தான் அது பெரிய சேலஞ்ச். ஆனால் அது கொஞ்ச நாள் முன்னாடி போனதுனால செட் ஆயிடுச்சு.